வணக்கம் நட்புகளே, Megavani audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. சிறிது வருத்தம் தோய்ந்த முகத்துடன் இருந்த அஷிதாவை நொடியும் பிரியாமல் அவளுடனே இருந்த சஜித் தான், நீ என்னடா அந்த ஆளு வாய்ஸ ரிப்பீட் மோட்ல கேக்குற என்று முகத்தை சுளிக்க அஷிதாவும் பெருமூச்சுடன் தன்னை சமன் செய்து கொண்டு, ம் நானே அவர் பேசுறத முழுசா கேட்க மாட்டேன், உன் லவ்வரோட ஆடியோ கிளிப்பிங்கை கேக்குற மாதிரி கேக்குற என்று ஸ்வரூப்பை வாரினாள். அவளை காட்டத்துடன் பார்த்தவன், உன் அப்பா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி சென்டியா பேசி இருக்காரா என கேட்டான். அந்த ஆளு என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே சரியா பேசுனது இல்லையே ஸ்வரூப் என அஷிதா கூற சில நொடிகள் அந்த குரலையே கூர்ந்து கவனித்த ஸ்வரூப், இதுல இவன் பேசுறது எதுவுமே உண்மை இல்லைன்னு தோணுது. இந்த குரல்ல குற்ற உணர்ச்சி இருக்கிற மாதிரி தோணல, பயம் மட்டும்தான் இருக்கு என்றபடி ஷோஃபாவில் சென்றமர்ந்து கால் மீது கால் போட்டு நெற்றியை தடவியபடி ஏதோ யோசித்தான். நீ என்னடா புதுசா பீதியை கிளப்புற என உற்சவி விழிக்க ஸ்வரூப் சட்டென, சஜி, இந்த ஆடியோல கொடுத்திருக்கிற மேகனாவோட அட்ரஸுக்கு நம்ம ஆளுங்களை அனுப்பு. It should be very confidential. அந்த அட்ரஸ்ல உண்மையா யாரு இருக்கா, அங்க என்ன நிலவரம்னு எனக்கு தெரியணும் இம்மீடியட்டா என்று உத்தரவிட சஜித் மேலும் யோசிக்காமல் உடனே அதனை செயல்படுத்தினான். என்னடா ஆச்சு உனக்கு என ஜோஷித் புரியாமல் வினவ, இந்த ஆடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கேளு ஜோ, ரொம்ப வருத்தத்தை வரவழைச்சு பேசின மாதிரி இருக்கு என்றதும் ஜோஷித்தும் அதனை மீண்டும் கேட்டான். விஹானாவோ, அந்த ஆளு எப்படியும் பேசிட்டு போகட்டும் ஸ்வரு, நம்ம அந்த அட்ரஸ்ல போய் மேகனாவை பிடிக்கலாம்ல என கேட்க, ஏய் அரலூசு, என் கெஸ் கரெக்ட்னா இந்த ஆடியோவே ஒரு டிராப் தான். நம்மள வலையில விழ வைக்கிறதுக்காக நட்ராஜ் மூலமா அவங்க இடத்துக்கு வர வச்சு நம்மள போட்டு தள்ள செஞ்ச பிளானா இருக்கலாம் இது. இத நம்பி நம்ம அங்க போனா எல்லாரும் பரலோகத்துக்கு தான் போகணும் என்றதும், வாய கழுவுடா, நானே அடுத்து எங்க என்ன கொலை விழும்னு தெரியாம அரண்டு போயிருக்கேன் என்ற விஹானா நகத்தை கடிக்க உச்சவிக்கும் சொரூப்பின் கூற்று சரிதான் என தோன்றியது. அப்போ அஷிய அப்பாவை மிரட்டி இப்படி பேச வச்சிருக்கணும் சொரு, பேசி முடிச்சதும் கொன்னு இருக்கணும், இல்லனா பயத்துல அந்த ஆளே தூக்குல தொங்கி இருக்கணும் என யோசனையுடன் கூற, எக்ஸாக்ட்லி திருடி என்றான் அழுத்தமாக. சில நிமிடங்களில் சஜித் பரபரப்புடன் அவர்களை நெருங்கினான். ஸ்வரா, உன் கெஸ் கரெக்ட் தான். அந்த வீட்டுக்குள்ள சிலர் துப்பாக்கியோட பதுங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு மூணு பேர் வாசல்லையே துப்பாக்கியோட மறைஞ்சிருக்கிறதாவும் அந்த சைடு கார் போனா கூட அது நம்ம தானான்னு தேடுறதாவும் நம்ம பசங்க சொன்னாங்க. இப்ப அங்க போனா நம்மள லாக் பண்ணிடுவாங்க என்றதில் ஆத்தாடி என்றிருந்தது பாவை அவர்களுக்கு.
இது என்ன அக்கிரமம் இஷா? வீட்டுக்கு திருட வந்த பொண்ணுங்களை கூட கூட்டிக்கிட்டே சுத்துறானுங்க. அதுவும் நம்ம ஸ்டேட்டஸ்க்கே பொருந்தாதவங்களோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதே அபத்தம். பொதுவா எந்த ஒரு விஷயத்துக்கும் வெளியால சேர்த்துக்க கூடாதுன்றது நம்ம குடும்பத்தோட வழக்கம் தானே. சொந்தக்காரங்களை மீறி அந்நிய ஆளுங்க நம்ம வீட்டுக்குள்ள நுழைய கூட முடியாது. இவனுங்க என்னன்னா ஹோட்டலுக்கும் மலை கிராமத்துல இருக்கிற காட்டேஜுக்கும் ஜெட்லயே அவளுங்களோட பறக்குறானுங்க என்று மூச்சிரைக்க ஆத்திரத்தை கொட்டி தீர்த்தாள் பாவனா, சஜித்தின் வருங்கால மனைவி. இந்த ஜோ என்கிட்ட நின்னு ரெண்டு வார்த்தை கூட பேச மாட்டான். இப்ப என்னன்னா ஒருத்தி கூட இழுச்சு இழுச்சு பேசுறான் என்று அனன்யா கடுப்பாக, இஷானா ஒன்றும் பேசாமல் உள்ளுக்குள் எரிமலையாக எழுந்த கோபத்தையும் வெளிக்காட்ட இயலாமல் இறுகினாள். என்னடி நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், நீ அமைதியா இருக்க என்று பாவனா அவளை உலுக்க, என்ன பேச சொல்ற, முதல்ல அந்த மூணு திருடிங்களையும் அவனுங்க கிட்ட இருந்து துரத்தணும் என இஷானா கூறியதில் தங்கைகளையே இலக்கார நகையுடன் பார்த்திருந்த பிரீத்தன், அது நடக்கிற மாதிரி தெரியலையே என்றான் தாடையை தடவி. இஷானா தமையனை அழுத்தத்துடன் பார்த்து, நடக்கும்னா நடத்தி காட்டுவேன். அண்ட் குடும்ப கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறவன் ஸ்வரூப். அவன் முன்னாடி ரொம்ப ஊர்வசியே வந்து நின்னாலும் மசிய மாட்டான் என்றதும் பிரீத்தன், உனக்கு ஆம்பளைங்க சைக்காலஜியே தெரியல இஷா, மனுஷ மனசு தடுமாற ரொம்ப ஊர்வசிதான் வரணும்னு இல்ல என்றான் நக்கலாக. நீ கொஞ்சம் வாய மூடுறியா? எனக்கு இப்ப பிரச்சனை அவன் மனசு மாறிடுவான்றது இல்ல. அப்படியே மனசு மாறினா கூட வீட்டாளுங்க பேச்ச மீறி இந்த கல்யாணத்தை அவனால நிறுத்தவே முடியாது, நிறுத்தவும் மாட்டான். எனக்கு அந்த நம்பிக்கை அதிகமாவே இருக்கு. அதுக்கப்புறம் அவனை வழிக்கு கொண்டு வரது எனக்கு தெரியாதா என்ன என கர்வத்துடன் புன்னகைத்தவள் சட்டென முகம் மாறி, இந்த கலவரத்துல இந்த திருட்டு ஐடியா என்னோடதுன்னு அவனுக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சா முதலுக்கே மோசமாகிடும் என்றாள் சற்று அச்சத்துடன். அது தெரிஞ்சா கூட நிச்சயத்தை கேன்சல் பண்ண மாட்டான் இஷா. இப்ப எனக்கு வேண்டியது எல்லாம் அந்த டாக்குமெண்ட் தான். ராகேஷ் ஸ்டூபிட்னால எல்லாம் ஸ்பாயில் ஆகிடுச்சு என பிரீத்தன் கோபத்தில் சிவந்தான். இவர்களின் உரையாடலின் போதே அதனை கேட்டபடி அவர்களை நெருங்கினார் பூமிநாதன், இவர்களின் அருமை தந்தை. எது ஸ்வரூப்புக்கு தெரியக்கூடாதுன்னு பதறுற இஷா என கூர்மையாக கேட்டபடி வந்தவர் ஷோஃபாவில் தன்னை நுழைத்து கொள்ள அவரை கண்டதும் பவ்யமாய் எழுந்து நின்ற இஷானா, அது ஓ ஒண்ணுமில்லப்பா என்றாள் தடுமாற்றத்துடன். எதுவா இருந்தாலும் சொல்லிடு இஷா, உன் அண்ணங்காரன் இப்படிதான் முட்டாள்தனமா ஊற அழிச்சு அப்பார்ட்மெண்ட் கட்ட போறேன்னு அந்த மூணு பசங்க முன்னாடியே டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இப்ப அவனுங்களோட கோபத்துக்கு ஆளாகி இருக்கான் சொந்த அத்த மகன்றதுனால மட்டும் இவனை உயிரோட விட்டு வைக்கல. தேவையான ஆதாரம் கிடைச்சா ஸ்வரூப் ஊருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிற இவனை ஒரு செகண்ட் கூட உயிரோட விட மாட்டான். ராட்சசன், கொஞ்சம் கூட பாவம் பார்க்க மாட்டான் என்று மிரட்டினார். அவன் ஒன்னும் எனக்கு பாவம் பார்க்க தேவையில்லப்பா, அதுக்கு அவன் உயிரோட இருந்தாதானே என எகத்தாளம் புரிய அவனது கன்னத்தில் சப்பென அறை விழுந்தது. இப்படி பைத்தியக்காரத்தனமா எதுவும் செஞ்சு வைக்காத. நல்ல வேலையா உன்னை பத்தி நிச்சயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிய வந்துச்சு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த நிச்சயத்தை நிறுத்தி இந்த பேச்சுவார்த்தையே இல்லாம ஆக்கி இருப்பானுங்க அந்த மூணு பிசாசுகளும். இப்பவும் இந்த நிச்சயத்தை அரை மனசாதான் ஏத்திருக்கானுங்க. அதுவும் உன் தங்கச்சிங்க இனிமே உன் கூட பேசவே கூடாதுன்ற கண்டிஷனோட. இப்ப உன்கிட்ட நின்னு பேசுறத பார்த்தா சொரூப் என்னையவே பகச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல என்று பொரிந்தார் பூமிநாதன். பிரீத்தன் அவமானத்தில் கருகினான். அதுவே மூன்று ஆடவர்களின் மீதும் வஞ்சத்தை வளர்க்க வைத்தது. இஷானா கையை பிசைந்து கொண்டு செய்து வைத்த குளறுபடியை கூற பூமிநாதன் அவளை அடிக்க கையோங்கினார். ஏமா உங்க மூணு பேருக்கும் புத்தி பிசகி போயிருச்சா? உங்க அண்ணனுக்கு உதவுறேன் பேர் வழின்னு உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க. இலவச இணைப்பா மூணு பொண்ணுங்களை அவனுங்க கூடவே சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அறிவு இருக்கா இல்லையா? உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல இஷா என்று கண்டித்தார். அப்பா ரிலாக்ஸ். எந்த வகையிலையும் ஸ்வரூப் இதுக்கு காரணம் நான் தான் கண்டுபிடிக்கவே முடியாது. இப்ப வர அண்ணன் தான் டாக்குமெண்ட்டை எடுக்க சொல்லி இருப்பான்னு நினைச்சிருப்பான். நீங்க பதட்டப்படாதீங்க என்று அவரை சமாளித்து விட்டு தனியே வந்து ஸ்வரூப்பிற்கு போன் செய்தாள். இங்கோ ஸ்வரூப், எல்லாரும் கொஞ்ச நேரம் தூங்குங்க, ஈவினிங் அஷியோட அப்பாவுக்கு கிரிமினேஷன் முடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பலாம் என்றதும், அந்த ஆளுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல், நான் கூட ரெண்டு டிராப் கண்ணீரை வேஸ்ட் பண்ணிட்டேன் ச்சே என ஏமாற்றத்தில் வெந்தாள் அஷிதா. எப்படியும் அவர் உன்னோட அப்பாவாகிட்டாரு. அட்லீஸ்ட் அவரோட கடைசி காரியத்தை நீ செய்யறதுதான் முறை அஷி. நம்மளோட கடமைய நம்ம செய்ய தவறக்கூடாது என்று அறிவுறுத்தியதில் அரை மனதோடு சம்மதித்தாள். பின் நால்வரும் உறங்க சென்றுவிட உற்சவி சொரூப்பை முறைத்து நின்றாள். என்ன விஷக்கிருமி, என்னை வெறிச்சு பாத்துட்டு இருக்க? இப்பெல்லாம் நேரடியாவே சைட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டியா என கேட்டான் நக்கலாக. நான் எப்ப மறைமுகமா சைட் அடிக்கிறேன்னு சொன்ன? எப்பவுமே நேராதான் உன்னை சைட் அடிக்கிறேன் என தோலை குலுக்கியவள், நீ ஒன்லி சைட்டிங் பீஸ் டைனோசர் என்றாள் கிண்டலாக. அதில் அவளை முறைத்தவனை கண்டு கொள்ளாமல், அதென்ன அப்பான்ற கடமைய இந்த ஆம்பளைங்க பண்ண மாட்டாங்களாம், ஆனா நாங்க மட்டும் கடைசி காரியத்தை சிரத்தை எடுத்து செய்யணுமாம், என்ன லாஜிக் இதெல்லாம்? அந்த ஆளு அனாதை பொணமாவே போகட்டுமே என கோபத்தில் பொங்கினாள்.
இப்ப கோபத்துல எல்லாமே தோணும் விஷா. காலம் போற வேகத்துல ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சின்ன விஷயம் கூட நம்மள உறுத்த கூடாது. நம்ம நம்மளோட மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துகிட்டா எந்த காலத்திலயும் அதை நினைச்சு வருத்தப்பட தேவையில்ல என்றதில், வந்துட்டான் சத்குருவோட சித்தி பையன் மாதிரி வாழ்க்கை தத்துவத்தை பேசுறதுக்கு. இன்னைக்கு எது சரியோ அதை செஞ்சா போதும், நாளைக்கு நடக்கிறத பத்தி நாளைக்கு பார்க்கலாம் என முறுக்கிக் கொண்டவள் வெளியேற முற்பட அந்நேரம் ஸ்வரூப்பின் அலைபேசி அழைத்தது. அதனை எடுத்தவாறே, ஏய் திருடி, டேபிள் மேல இருந்து திருடுன என் கூலிங் கிளாஸ வச்சுட்டு போ என்றதில் கடியானவள், நீ எதுக்குடா என்ன வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க என சிடுசிடுத்தபடி கண்ணாடியை டேபிள் மீது வைத்தவள், நீ எல்லாம் சைட் அடிக்க கூட ஒர்த்தில்ல என்று சிலுப்பினாள். அது அவனை கோபப்படுத்தி இருக்க வேண்டும். அதனை வெளிக்காட்டாமல் ஒற்றை புருவத்தை உயர்த்தி போனை எடுத்து காதில் வைத்தவன், ஹாய் இஷா டியர், என்ன நேத்துல இருந்து எனக்கு போன் பண்ணவே இல்ல என்று மென்மையிலும் மென்மையாக பேசி இஷானாவை திகைக்க வைத்தான். உற்சவியோ, ம் பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுறான், நீ நடத்து ராஜா என அவன் கொஞ்சுவதை கடுப்புடன் பார்த்துவிட்டு வெளியேற அவள் சென்ற பின்னும் கூட ஸ்வரூப் அவனது டோனை மாற்றவில்லை. இஷானா, நீங்க எங்க இருக்கீங்க ஸ்வரூப், நான் உங்களை பார்க்கணும் என கேட்டதில், ஈவினிங் வந்துடுவேன் இஷா டியர், நம்ம அங்க பார்க்கலாம், கண்டிப்பா உன்னை நான் இன்னைக்கு பார்த்தே ஆகணும் என்றவனின் குரல் குழைவாக வந்ததா குறிப்புடன் வந்ததா என தெரியாமல் திடுக்கிட்டாள் இஷானா. அலைபேசியை அணைத்தவன் அத்தனை நேரம் இருந்த இணக்கம் மறைந்து சீரலுடன் கரத்திலிருந்த நிச்சய மோதிரத்தை பார்த்தான். You bloody seater என அதனை கழற்றி எறிந்தான் ஆவேசத்துடன். என்ன இவன் இன்னைக்கு இவ்ளோ பொலைட்டா பேசுறான் என எண்ணிய இஷானாவிற்கு முதலில் பயப்பந்து உருண்டோடியது. இடியே விழுந்தாலும் அத்தையை தவிர அவள் குடும்பத்தில் யாரிடமும் ஸ்வரூப் மென்மையாகவோ முகம் கொடுத்தோ பேசியதே கிடையாது. பூமிநாதனிடம் கூட மரியாதைக்காக நின்று இரு வார்த்தை பேசுவான், அவ்வளவுதான். ஏனோ சிறு வயதிலிருந்தே அத்தை குடும்பத்துடன் அவனால் ஒன்ற இயலவில்லை. அவனுக்கு மட்டுமல்ல, அவனது சகோதரர்களுக்கும் தான். அத்தை பெண்கள் என்றால் சுவாரஸ்யத்துடன் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளும் இளைஞர்கள் மத்தியில் அத்தை பெண்களை கண்டாலே காத தூரம் ஓடிவிடுவார்கள். அதையும் மீறி அவர்களிடம் பேசும் சூழ்நிலை ஏற்பட்டால் அவர்கள் கேட்கும் கேள்விக்கு ஆம் இல்லை என்றதோடு முடித்துக் கொள்வார்கள்.
பள்ளி கல்லூரியிலும் கூட உடன் படிக்கும் பெண்களிடம் சகஜமாக இரு வார்த்தைகள் பேசிவிடும் ஆடவர்களுக்கு இப்பெண்களை மட்டும் பிடிப்பதே இல்லை. முதலில் அவர்களது தாத்தா அவர்களுடன் திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது திகைக்கவே செய்தார்கள். ஸ்வரூப்பிற்கும் எரிச்சல் மிகுந்ததுதான். ஆனால் குடும்பத்தின் வழக்கப்படி அவர்களை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்க அவன் அமைதியாக ஒப்புக்கொண்டான். அவனது அமைதியில் மற்ற இருவருமே மறுக்க இயலாது போனது. ஏன் பிடிக்கவில்லை என்று கேட்டால் பல காரணம் சொல்வார்கள். முதலில் அவர்களது பகட்டான வாழ்க்கையே காரணம். தனது ராஜ பரம்பரை என்ற முத்திரையை அனைத்து இடத்திலும் பயன்படுத்தி விடுவார்கள். பள்ளியிலும் கல்லூரியிலும் இவர்களுக்கென தனி இடம், தனி மரியாதையை நிச்சயமாக அளிக்க வேண்டும். இல்லை என்றால் பூமிநாதன் பேயாட்டம் ஆடிவிடுவார். அவர்களுடன் பேசுவதற்கு கூட அந்தஸ்து வெகு முக்கியம். ஏன் இந்த பாகுபாடு என்று கேட்டால் கூட மற்றவர்கள் எங்களை தவறாக பயன்படுத்தி பெண்களின் இலகு மனதை மேலும் இலக்கி தங்களது குடும்பத்திற்கு எதிராக வந்துவிடக் கூடாது என்றே யாரிடமும் பேசுவதில்லை என்று சப்பை கட்டு கட்டுவார்கள். இஷானாக்கு திராட்சை பிடிக்கும் என்ற காரணத்தினாலேயே சித்தூரில் அமைந்திருக்கும் ஒரு மலை கிராமத்தில் ஒரு நலிந்த விவசாயிக்கு சொந்தமான திராட்சை தோட்டத்தை அடிமாட்டு விலைக்கு வாங்கி அங்கே அவரையே தினக்கூலியாக்கி வைத்திருந்தார் பூமிநாதன். அதனை அறிந்த ஸ்வரூப் அவரை கண்டிக்க பூமிநாதனோ கதையையே மாற்றியிருந்தார். அந்த விவசாயி குடும்ப வறுமையில் அவதிப்படுவதாகவும் தோட்டத்தை விற்க இயலாமல் கஷ்டப்படுவதாகவும் அவரே முன்வந்து அந்த இடத்தை வாங்கியதும் அல்லாமல் அவருக்கு ஒரு வேலையையும் போட்டுக் கொடுத்ததாகவும் கூறிட பெரியவர்கள் அதனை அப்படியே நம்பிவிட்டனர். ஆனால் இளையவர்கள்தான் அவரை தீயாக முறைத்து வைத்தனர். இவருக்கு நடிக்க சொல்லியா தரணும் என ஜோஷித் முணுமுணுத்து கொள்ள சஜித்தும் எப்படிதான் இவர் பொய்ய உண்மை மாதிரியே பேசி சமாளிக்கிறாரோ, இதே புத்திதான் அவரோட நாலு பசங்களுக்கும் அப்படியே வந்திருக்கு, அத்தை மாதிரி ஒண்ணு கூட இல்ல என்று சலித்தான். ஸ்வரூப்போ, அத்தை மட்டும் விதிவிலக்காடா, அவங்களுக்கும் இதே புத்திதான், ஆனா என்ன குடும்பத்து மேல இருக்கிற பாசம் மட்டும் உண்மை. தாத்தாவுக்கு இதெல்லாம் புரியுதா இல்ல புரிஞ்சும் கண்டுக்காத மாதிரி இருக்காரான்னு தெரியல, அதுதான் கடுப்பா இருக்கு. இல்லனா இந்த மாமங்காரனை எப்பவோ அடிச்சு துவம்சம் பண்ணிருக்கலாம். அவரோட பொண்ணுங்களும் பையனும் நம்ம வழிக்கு வந்திருப்பாங்க. இப்ப எல்லாம் நம்ம தலை மேல நின்னு ஆடுதுங்க, அத நம்மளால தடுக்க கூட முடியல என்றான் சினத்துடன்.
அவரை பொறுத்தவரை அவரோட ஒத்த மருமகன் என்ன செஞ்சாலும் அத நியாயப்படுத்ததான் பார்ப்பாரு. அப்பதானே அவரோட பொண்ணு மனசு குளிரும். சரி விடு, கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாகிடும்னு தாத்தா சொல்றாரு. ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சதும் நமக்கு மஞ்ச கயிறு மேஜிக் மாதிரி அத்தை பொண்ணு மேல லவ் கிவு வந்துடும் போல என மனதை தேற்றிக் கொண்டு ஜோஷித் சமாளித்தான். அப்படியே வந்துட்டாலும் என சஜித் வாய்க்குள் முணுமுணுத்து விட்டு வரலாம் என்றான் அசட்டையாக. ஸ்வரூப் தான் முகத்தை அஷ்ட கோணலாக்கி, லவ் கூட வர வேணாம், அத்தை பொண்ணுன்ற அட்ராக்ஷன் வந்தா கூட போதும் என தனக்குள் நொந்து கொண்டு, உனக்கு அனன்யா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு போல, அதான் லவ் வராதான்னு ஃபீல் பண்ற என்று ஜோஷித்தை வாரினான். அதில் விழித்த ஜோஷித், ஆமாமா லவ் மேரேஜ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, அட்லீஸ்ட் அது எப்படியாவது நடக்காதான்னு நானும் ட்ரை பண்றேன், ம்ஹும் ஒன்னும் நடக்காது போல என்று முகத்தை சுருக்கிட, சஜித்தோ, எதுக்கும் அனன்யாவை கூட்டிட்டு வெளியில எங்கேயாவது போயிட்டு வாடா, லவ் ஃபீல் வரலாம், நீதான் அவளை பார்த்தாலே பத்து ஸ்டெப் பின்னாடி போறியே என்று கலாய்த்தவன், பாத்துடா லவ் வேற பொண்ணு மேல வந்துட போகுது என்று விளையாட்டாய் பேசிட, நீங்க மட்டும் என்னடா, நானாவது பத்து ஸ்டெப் தான் பின்னாடி போறேன், நீ எல்லாம் பாவனா வீட்டுக்கு வந்தான்னு தெரிஞ்சா ரூமை விட்டே வெளியில வரமாற்ற என்றவன் நமட்டு புன்னகை வீசிய சொரூப்பை கண்டு, நீ இவனுக்கும் மேல இஷானா இருக்கான்னு தெரிஞ்சா நாலு நாள் ஆனாலும் வீட்டு பக்கம் வரமாட்ட, என்ன மட்டும் சொல்ல வந்துட்டானுங்க என்று எகிரி இருவரையும் முறைத்தான். அதில் அவர்களின் சிரிப்பு சத்தம் அதிகமாகி தங்களது பிடித்தமின்மையை தங்களுக்குள்ளேயே மறைத்து அவர்களுடனான திருமண வாழ்வுக்கு முழு மனதுடன் தயாராகினர். ஆனால் நிச்சயதார்த்தம் முடிந்த இரு நாட்களிலேயே பிரீத்தனின் உண்மை முகம் தெரிய வந்ததில் ஆடவர்களுக்கு கடும் கோபம். ஆகினும் அண்ணன் செய்த தவறுக்கு தங்கைகளை தண்டிப்பது தவறு என்று தந்தையர்கள் அறிவுறுத்தியதில் பல்லை கடித்து அமைதி காத்தனர். ஸ்வரூப் சொன்னது போன்று நடராஜனின் ஈம சடங்குகளை முடித்துவிட்டு ஆந்திராவை நோக்கி பறந்தனர். அவர்கள் தற்போது தங்கியிருக்கும் மலை கிராமத்திற்கு வந்து அவர்களது காட்டேஜ் வாசலில் காரை நிறுத்த அங்கு ஆடவர்களின் அத்தை பெண்கள் அவர்களை எதிர்பார்த்து வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தனர். திருட்டு பெண்களும் அவர்களுடன் வருவது கண்டு ஆத்திரம் மிகுந்தாலும் அதனை அடக்கி கொண்டு, உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றேன் தெரியுமா ஸ்வரூப், ஏன் இவ்ளோ நேரம், எங்க போனீங்க என தேனாய் இனிக்கும் குரலில் அக்கறை கலந்து கேட்டாள் இஷானா. கூடவே அவளது கரங்கள் அவனது கரத்தை பற்றி கொள்ள, இவ்ளோ டிராஜடில உனக்கு romance கேக்குது ஹம் என சிலுப்பிக் கொண்டு உற்சவி உள்ளே நுழைய, ஏய் என்ற இஷானாவின் குரலில் நின்றாள். நாங்க பர்சனலா பேசணும், நீங்க மூணு பேரும் வெளியில நில்லுங்க என காட்டத்துடன் உத்தரவிட்டவள் விறுவிறுவென உள்ளே செல்ல பாவனாவும் அனன்யாவும் அவர்களை முறைத்துவிட்டு உள்ளே சென்றனர். ஆடவர்களும் மிகவும் அடக்கமாக அவர்களின் பின் செல்ல விஹானாவிற்கு லேசாய் கடுப்பு எழுந்தது. பாத்தி அடியுனுங்கள, ஆளை பார்த்ததும் நம்மள கழட்டி விட்டுட்டானுங்க என பொங்கிட அஷிதாவும், பார்க்க பல பலன்னு புதுசா போட்ட டைல்ஸ் மாதிரி இருக்காளுங்கல்ல, ஃபியூச்சர் ஒய்ஃப் வேற, போகாம இருக்க முடியுமா டால்ஸ் என்றவள், ஹம் நான் கூட இன்வெஸ்டிகேஷன் கிரைம்னு திருட்டு வேலைய ஓரம் கட்டிட்டு புது பாதையில போயிட்டு இருக்கோம்னு என்ன நானே பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில அவனுங்க ஜொல்லு விடுறதுக்கு நம்மள காவல் காக்க விட்டுட்டு போயிட்டானுங்க. இதுக்கு திருட்டு வேலையே எவ்வளோ பெட்டர் என்றாள் சோகமாக. உற்சவியோ, எப்படி எப்படி இவனுங்களுக்காக நம்ம தூங்காம சாப்பிடாம கூட சேர்ந்து அலைவோமாம், சரியா குளிச்சு மூணு நாள் ஆகுது, பல்லு விளக்குறது கூட மறந்து போச்சு, வெயில் அலைஞ்சு அலைஞ்சு மூஞ்சி கருத்து லிப்ஸ் எல்லாம் ட்ரை ஆகி அகோரி மாதிரி இருக்கோமாம், இவளுங்க மேக்கப் கலையாம போட்டிருக்கிற ட்ரெஸ் நலுங்காம ஆர்டர் போடுவாங்களாம், நம்ம அதை செய்யணுமா என எகிரியதில், நம்ம பார்க்க அகோரி மாதிரி ஆகிட்டோமா டார்லிங் என வெகுவாய் வருந்திய விஹானா கார் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து கொண்டவள், ஓ my God, Rakesh ஆபீஸ்ல ஏசிக்குள்ள இருந்து ஏத்துன கலரையெல்லாம் ரெண்டே நாள்ல கருக்க வச்சுட்டானுங்களே என உதட்டை பிதுக்கினாள். இப்ப சொல்லு, நம்ம அவ போட்ட ஆர்டரை மதிச்சு இங்க நிக்கணுமா இல்ல உள்ள போய் அவனுங்களோட ரொமான்ஸ கெடுத்து விடலாமா என வேகமாக கதவை உடைக்காத குறையாக உள்ளே சென்றாள். வீட்டுக்கு திருட வந்தவங்கள எதுக்கு கூட வச்சிருக்கீங்க ஜோ, ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டியது தானே என அனன்யா கொந்தளிக்க, கண்டிப்பா அனுப்பியே ஆகணும் அனன்யா, செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தீரணும் என அழுத்தம் திருத்தமாக அவளை கூர்பார்வை பார்த்தபடி ஜோஷித் கூற உள்ளுக்குள் நடுங்கினாலும் வெளியில் சிரித்து வைத்தாள். பாவனாவோ, அதானே நீங்க காரணம் இல்லாம எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு நான் சொன்னேன், இவதான் கேக்கல என சமாளித்து அசடு வழிய இஷானாதான், இருந்தாலும் தராதரம் இல்லாம அந்த பொண்ணுங்களை உங்களுக்கு சமமா நடத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல சொரூப் என்றாள் எரிச்சலை அப்பட்டமாக காட்டி. இந்த உரையாடல்களை எல்லாம் கேட்டபடி வாசலில் நின்ற மூவரும் கோபத்துடன் முறைக்க சொரூப்போ உற்சவியின் புகைச்சலை கண்டு நிம்மதி உற்று, உனக்கு பிடிக்கலனா இனி செய்ய மாட்டேன் இஷா என்றான் சட்டென. அதனை இஷானாவாலேயே நம்ப இயலவில்லை போலும். பேந்த பேந்த விழித்தாள். சொருப்போ யோசனையுடன் நெற்றியை கட்டை விரலால் நீவியபடி இஷானாவின் கையை பற்றினான். அதில் காரணமின்றி உற்சவிக்கு வயிறு திகுதிகுவென எரிந்தது. நம்ம சைட்டு இன்னொருத்திய சைட் அடிக்கிற வலி இருக்கே, அந்த வலி என முணுமுணுத்து வராத கண்ணீரை துடைத்து கொள்ள அஷிதா, இவன் என்னடி ஒரு romance காட்சி கூட ஓட்டாம ஓரமா நின்னுட்டு இருக்கான், அவன் ஃபியான்சே அவனை பார்வையாலே தின்னுடுவா போல என எந்த உணர்வையும் காட்டாமல் இறுக்கத்துடன் நின்ற சஜித்தை கை காட்டி கூற விஹானாவின் விழிகள் அவளது அனுமதியின்றியே ஜோஷித்தை பார்த்தது. அவன் அனன்யாவை நக்கலுடனும் அழுத்தத்துடனும் பார்த்தது அவளுக்கு ரசனையுடன் பார்ப்பது போலொரு பிரம்மையை ஏற்படுத்த அவளால் அவன் மீதிருந்த கண்களை அகற்றவே இயலவில்லை. ஏதோ தோன்ற ஜோஷித் புருவம் சுருக்கி விகானா நின்ற திசையை பார்க்க அவள் சரட்டென பார்வையை திருப்பிக் கொண்டதில் அவன் இதழ்கள் மர்ம முறுவல் பூத்தது. கைய பிடிச்சு போஸ் கொடுத்தது போதும், வேகமா பேசி முடிக்கிறீங்களா என உற்சவி நொடிந்து கொள்ள அவளை அதட்டும் முன் இஷானாவின் கவனத்தை தன்புறம் திருப்பிய ஸ்வரூப், இஷா டியர், உனக்கு பிடிக்காததையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தா அதை பார்த்து எதை பண்ணலாம், இந்த திருடியை எப்படி நடத்தலாம், எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி வேலை வாங்கலாம்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த வேலையெல்லாம் முடிகிற வர எனக்கும் அது ஒரு ஞாபகார்த்தமா இருக்கும். நீ ஏன் எனக்கு ஒரு லெட்டர் எழுதி தரக்கூடாது என அவளை கிறங்க வைத்தான். அவனது பேச்சில் மயங்கி போன இஷானா நொடி கூட யோசிக்காமல், அதுக்கு என்ன எழுதி தந்துட்டா போச்சு என்றவள் அவசரமாக டிராயரில் இருந்து நோட்பேடை எடுத்து மடமடவென காதல் கடிதம் ஒன்றை எழுத தொடங்கினாள். அடச்ச, ஞாபகார்த்தமா கிஸ்ஸோ ஹக்கோ கேட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியா சீன் ஓட்டுவன்னு பார்த்தா எயிட்டி ஜீரோ மாதிரி லெட்டர் கேட்டுட்டு இருக்க என முகத்தை சுளித்த உற்சவியிடம் சிரிப்பை அடக்கி கொண்டு, கண்ணுக்கு குளிர்ச்சியா தானே, டைம் வரட்டும் சீன் ஓட்டலாம் என்றான் அர்த்த பார்வையுடன். அடிஷாவி, இவனுங்க இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டானுங்கடி. கல்யாணமாகி வீட்டுல நாள் குறிச்சாதான் ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கே போவானுங்க போல என கலாய்த்தது சஜித்தின் காதிலும் விழ திரும்பி அவளை முறைத்து வைத்தான். உண்மையில் அஷிதாவிற்கு எந்தவித உணர்வும் எழவில்லை. உற்சவியும் நம்ம சைட் அடிச்சவன் என்கின்ற உரிமையுடன் அவனுடன் விளையாட்டுத்தனமாக பேசினாலே தவிர அவளுக்கும் அவனது கொஞ்சல்கள் எல்லாம் பாதிக்கவில்லை. ஆனால் விகானாவிற்கு பாதித்தது. என்னவோ இதுவரை உணராத வலி ஒன்று நெஞ்சை தீண்டுவதை தடுக்க இயலாமல் திணறினாள். இஷானாவோ வெகு சிரத்தையாய் கடிதத்தை எழுதி ஸ்வரூப்பிடம் நீட்ட அதனை வாங்கி பார்த்தவனின் முகம் ஒரு நொடி இறுகியது.
எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.